வணக்கம், இன்னொரு எபிசோட். இன்றைக்கு நான் செய்ய போகிறது வந்து chicken drumstick. Chicken drumstick with sauce and vegetables, grandma style. இதுக்கு நேம் இல்லை, கிராண்ட்மா கிராண்ட்மா ஸ்டைலில் இப்போ செய்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டாக எப்படி கட் பண்ணுறது சிக்கனுன்றதை சொல்கிறேன். ஓகே, சிக்கனை ஃபஸ்ட்டாக வாஷ் பண்ணி இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணுறது இந்த இந்த அடியில் சும்மா இந்த நரம்பு, இந்த இறைச்சின்ற நரம்பை லைட்டாக கட் பண்ணுவோம். கட் பண்ணி கட் பண்ண சுற்றி சுற்றி கட் பண்ணுவோம். இப்படி விட்டுட்டு சிசரால் அந்த நரம்புகளை வெட்டி கொள்ளுங்க, நரம்புகளை மட்டும் இப்படி வெட்டிட்டு லைட்டாக இந்த மேல் இந்த தோலையும் சிக்கனோட தோலையும் சிசரால் கட் பண்ணி எடுத்துருங்க. இவ்வளோ தான், இந்த ஸ்டைலில் இருக்கணும். ஓகே, அந்த வெட்டின சிக்கனுக்கு இப்போ நான் சோஸ் செய்ய போகிறேன். அந்த சோஸுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது வெஜிடபிள்ஸ். இது வந்து ஃபெனல், ஃபெனல் எல்லாருக்கும் தெரியும் வெஜிடபிள். இது ரோவாகவும் சாப்பிட்றது. ஆனால் இப்போ நான் சோஸில் போட்டு குக் பண்ண போகிறேன். இது கரெக்ட் கரெக்டும் இந்த ஆனியன் உரைப்புக்கு எங்களை எங்களுக்கு உரைப்புக்கு மிளகாய், அதே நேரத்தில் செத்தல் மிளகாய், அடித்த செத்தல் மிளகாய் தூளும், டொமேட்டோ பேஸ்ட் தேவை, கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. டொமேட்டோ பேஸ்ட், ஒரு ரெட் பெப்பர். ஓகே, இது இவ்வளவும் சோஸுக்கு வருது. ஆனால் இப்போ சிக்கனுக்கு சிக்கன் வெஜிடபிளுக்கும் சைட்டாக நான் செய்ய போகிறது வந்து Couscous. Couscous என்று சொல்கிறது அது whole wheat whole wheat semolina, whole wheat semolina. இதுதான் இப்போ சைட்டுக்கு எங்களுக்கு நாங்கள் இப்போ சோறுக்கு சைட் மாதிரி இது நான் இப்போ செய்ய போகிறேன் Couscous. எப்படி செய்கிறதுல நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் பாருங்க. ஓகே, வெஜிடபிள் கரெக்ட் கரெக்டாக ஜூலியனாக வெட்டி கொள்ளுங்க. ஃபெனல் எங்களோட சீரகத்தண்டு, சீரகம் சீரகம் பார தண்டு, யா ஃபெனல். பெப்பர்ஸையும் இப்படி ரஃபாக வெட்டி கொள்ளுங்க, நீட்டு நீட்டாக சொப் பண்ணி கொள்ளுங்க. வெங்காயத்தையும் ரஃபாக, பெப்பர்ஸ் அப்படி இருக்கட்டும். Let's go starting cooking. Okay okay hot hot ஆகிட்டுது. கொஞ்சம் ஒலிவ் ஆயில் விட்டுருக்கேன். ஒலிவ் ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு ஒனியனை ஃபர்ஸ்ட்டாக போடுங்க. ஆனியன் கொஞ்சம் கார்லிக் பேஸ்ட். கிராண்ட்மா வந்து போடுவா முழு முழு உள்ளியை சும்மா நைச்சு போட்டு நான் பேஸ்ட்டாக போட்டிருக்கேன். கொஞ்சம் கார்லிக் பேஸ்ட். கார்லிக் பேஸ்ட் போட்ட வீட்டுக்கு கூட நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற வெட்டி வச்சிருக்கிற அந்த சிக்கனை போடுங்க. போட்டுருங்கோ. சிக்கனோட சேர்த்து கேரட்ஸ், கேரட்டை மட்டும், ஏன்னா கேரட்டும் டேக் அ டைம் எடுக்கும் குக் பண்ணுறதுக்கு.
கரட்டை போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர் தூள், சீசன் மிளகு தூள், சால்ட்டை போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் டோ டோஸ்ட் பண்ணுங்க, கொஞ்சம் இந்த ப்ரௌன் கலராக வரட்டும். அதுக்கப்புறம் மற்ற மரக்கறியும் சோஸும் டொமேட்டோ சோஸும் விடணும். ஓகே, சிக்கன் ப்ரௌனாக வந்துட்டு லைட்டாக எனி ஸ்மால் டின் டொமேட்டோ பேஸ்ட், சின்ன டின்னா எனக்கு போடக்கூடாது, எனக்கு இந்த அளவு காணும். உடனடியாக கொஞ்சம் ரெட் வைன் விடுங்க. விரும்பினா தான், இது விரும்பினா தான் செய்வோம். ரெட் வைன் விடுங்க கொஞ்சம் த தண்ணி, இந்த தண்ணி தான் அவியும், அது அவிஞ்சு திக்க வருவார். ஓகே, குக்கு குக் பண்ண வலிக்கிட்டது. இனி அந்த மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுவோம். ஃபெனலை போடுவோம், ஃபெனல், பெப்பர்ஸ், சில்லி போட்டுட்டு இதோட சேர்த்து சிக்கன் ஸ்டாக், அதாவது சூப்புக்கு யூஸ் பண்ணுற புயோன், சிக்கன் புயோனோ பீஃபும் ஈவன் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் போடுங்க. ஆனால் முதல் செக் பண்ணிக்கொள்ளுங்க, சால்ட் இன்னும் ஆல்ரெடி சால்ட் போட்டுட்டோம், தண்ணி விட்டதால் இன்னும் கொஞ்சம் போடலாம். அதுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க புயோன், அதாவது சூப் ஸ்டாக் ஏதாவது சம்திங். நான் யூஸ் பண்ண போகிறது வந்து சிக்கன் சிக்கன் ஸ்டாக் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க லைட்டாக. ஓகே, என்ன யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு உரைப்பு மிளகாய் போட்டிருக்கேன் சில்லி, ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு காணாது, சோஸ் உரைப்பாக இருக்கணும். கொஞ்சம் செத்த மிளகாய் மிக்ஸ் பண்ணி இப்படியே விடுங்க. ஓகே ஓகே குஸ்குஸை குஸ்குஸை வந்து இப்படி போட்டுக்கொள்ளுங்க. ஒரு பேசனுக்குள்ள இப்படி தான் இருக்கும். அது ஹோல் வீட், இது ஹெல்த்தி. இது நாங்கள் இப்போ புட்டை அவிச்ச மாதிரி அவிக்க போகிறோம். எங்களுக்கு புட்டு அவிப்பும் எல்லாம் அதே சேம் சிஸ்டம் தான். ஆனால் இதுக்கு நாங்கள் விட போகிறோம் இப்போ கொஞ்சம் olive oil, extra very virgin olive ஆயிலை விடுங்க. அப்போ நல்ல வாசமாக இருக்கும். ஒரு கொஞ்சம் ஆயிலை விடுங்க. விட்டுட்டு சொட்டு தண்ணி தெளிக்கிறது, தண்ணியை தெளித்து லைட்டாக தெளியுங்க தண்ணியை.
தெளிச்சிட்டு ஒரு கிளறுங்க அப்படி. ஓகே, இது வேற இப்போ நான் வச்ச இந்த சிக்கன் அவிஞ்சு கொண்டிருக்கிற பொட்டு இருக்குல்ல, அந்த பொட்டுக்கு அளவான ஒரு இன்னொரு பாத்திரம், இப்படி ஒரு பாத்திரம், இப்படி ஒரு பாத்திரம் இதுக்கு போட்டு இப்போ ஃபுல்லாக அவிக்க போகிறோம். ஓகே, அப்படியே அவருக்குள்ள இந்த குழைச்சதை போட்டுருவோம். நீராவியில் அவியட்டும். Okay, forty minutes forty minutes cook பண்ணிட்டுது. இப்போ இந்த மேலே வச்ச குஸ்குஸ்க்கு இன்னொரு ஸ்டெப் இருக்குது. அது எப்படி முதல்ல எடுங்க குஸ்குஸை வழியில் எடுத்துட்டு இந்த போலுக்கு கொட்டுங்க. போலுக்கு கொட்டிட்டு இப்போ நீராவியில் நல்லா வெந்து டபுளாக வந்துட்டுது. இன்னும் ட்ரிபிள் ஆகும். எப்படின்னு சொன்னால் இந்த இது இந்த சோஸை விட்டு கிளறணும். கொஞ்சம் கொஞ்சம் சோஸை விடுங்க. அதுக்காண்டி நிறைய சோஸை விடக்கூடாது, ஒரு கொஞ்சம் பார்த்து பார்த்து விடணும். இது விட்டுட்டு இப்படி லைட்டாக கிளறுங்கோ. இப்போ களி மாதிரி இருக்குது. ஒரு கொஞ்ச நேரம் விட தனித்தனியாக வரும். அது உறிஞ்சி இழுத்து தனித்தனியாக வருவார். ஒரு கொஞ்ச நேரம் லீவ் பண்ணுங்க, அந்த களி மாதிரி இருக்கிறது போய் தனித்தனியாக இருக்கும். கையில் தூக்கப்படி சொறி மாதிரி கொட்டும். பின் ஓம் அதுக்காண்டி தான் திருப்பி போடணும். இதுக்குள்ள க்ளோஸ் பண்ணுங்க. இதை போட்டுட்டு திருப்பி போடுங்க அதுக்குள்ள. இப்போ ஆல்மோஸ்ட் தனித்தனியாக வார களி மாதிரி இல்லாமல் எங்கட சோறு மாதிரி இருக்கும் தனித்தனியாக. ஓகே, சர்விங். ஃபர்ஸ்ட்டாக சிக்கனை வைங்க. கொஞ்சம் பெப்பர்ஸை போடுங்க, வெஜிடபிள்ஸ், கேரட்ஸ், ஃபெனல், ஒரு ஸ்பைசி மிளகாய், நான் சோஸ் எல்லாம் கலந்து நல்லா உளுந்துவே இருக்கிறார். ஓகே, இவ்வளவும் காணும் போட்டுட்டு கடைசியாக கொதிச்சு கொண்டிருக்கிற சோஸை இதுக்கு மேலே விடுங்க. கொஞ்சம் க்ரீன், இவ்வளோ தான் வேலை. Also grandma style couscous with chicken, vegetables and sauce. Okay, இவ்வளோதான் ஒர்க். நீங்களும் வீட்டை செய்து பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்து பார்ப்போம். ஒரே சேம் ஃபுட்டை சாப்பிடாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக couscous couscous chicken. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க, லைக் பண்ணுறதை மறக்காதீங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கிறோம். Thank you, bye.